சனாதனத்தை பேசுறேன், சமூக நீதி பேசுறேன், நான் தான் உங்களை பாதுகாவலன்னு சொல்ற திருமாவளவனும் தலித் சமூக தலைவர்களும் இன்னைக்கு ஒரு மாரி செல்வராஜ், பா ரஞ்சித் போல ஒரு படம் எடுக்கிறாங்க. எப்படின்னா, ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இப்படித்தான் நம்மளை அடிமைப்படுத்தி செருப்பு போடக்கூடாது, நம்மளை வந்து வன்கொடுமை செஞ்சாங்க, இப்படி செஞ்சாங்க, அப்படி செஞ்சாங்கன்னு மறந்து போன ஒரு விஷயத்தை ஞாபகம் ஊட்டுற அளவுக்கு ஒரு படம் எடுக்கிறாங்க. அது அவங்களுடைய கருத்து எடுக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு சமூகத்துல சமூக நீதி, எல்லோருக்கும் இங்க சம உரிமை அப்படின்னு எடுக்கிறாங்க. இன்னைக்கு உடனே இதை சொன்னோன்னு என்ன சொல்றாங்க, நீங்க வந்து குப்பை அள்ளுவீங்களா, நீங்க வந்து மலத்தை அள்ளுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அந்த வேலைக்குமே கவர்மெண்ட் வேலையா இருந்தா ஒரு குறிப்பிட்ட பணம் கொடுத்தா எல்லா சாதிக்காரனும் அள்ளுறதுக்கு அந்த இடத்துலயும் ஆள் இருக்கான். ஏன்னா எல்லா சாதியிலையும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவன் பூராமே இன்னைக்கு அந்த நிலைமைக்கு இருக்கிறான். இனி இவங்க மட்டும் இல்லை, எல்லா சமூகத்தில் இருக்கிற மக்களும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறான்.